TubeTamil வணக்கம். உலக காலநிலை சென்ற ஜூன் மாதம் மிக மோசமாக உலகம் முழுவதிலும் பதிவாகி இருப்பதாக ஐரோப்பாவினுடைய காலநிலை பிரிவாகிய கோப்பர்னிக்கஸ் தெரிவித்திருக்கின்றது. இதனுடைய தலைவராகிய கார்லோ பவுன்டெம்போ கூறுகின்ற பொழுது, இனிமேலும் பசுமை சக்தி தருகின்ற வாகனங்கள் உள்ளிட அனைத்தையும் அந்த துறை சார்ந்து மாற்ற தவறுவீர்களாக இருந்தால் பாரிய இழப்புகளை கொடுக்க வேண்டி வரும் என்றும் அது பலத்த அடியாக இருக்கும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். இதன் விளைவாக இந்தியா, அமெரிக்கா, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகள் கடுமையான வெள்ளப்பெருக்குகளை வரும் காலங்களில் சந்திக்க நேரிடும் என்றும் வெப்பநிலை உயர்வானது ஒவ்வொரு மாதமும் வேகமாக உயர்வடைந்து செல்லும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். 2015ஆம் ஆண்டு பாரிஸில் இடம்பெற்ற பருவநிலை மாநாட்டில் சர்வதேச வெப்ப உயர்வானது 1.5 பாகையாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டது. ஆனால் இப்பொழுது அதனுடைய அளவு 1.67ஆக உயர்வடைந்திருக்கின்றது. இதனுடைய தாக்கம் பலத்த அடி விழப்போகின்றது என்றும் அவர் தெரிவித்தார். Russia, China, Brazil, Ghana, Kenya போன்ற நாடுகளில் பலத்த அடர் மழைகளும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட போகின்றது என்றும் இது குறித்த கவனத்தை இனிமேலும் எடுக்காவிட்டால் பரிசை கொடுக்க வேண்டி வரும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை அமெரிக்காவில் பெருள் என்கின்ற புயல் சூறாவளி மிக வேகமாக வீசி 119இல் இருந்து 153 கிலோமீட்டர் என்கின்ற வேகத்தில் மணிக்கு வீசி இருக்கின்றது. ஏறத்தாழ 3000 விமானங்கள் பறப்புகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. 2.4 மில்லியன் வீடுகள் இருளில் கிடந்திருக்கின்றன. இந்த புயலினுடைய தாக்கம் மரம் விழுந்த காரணத்தினால் 2 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இது போன்ற பெரும் புயலும் அடர் மழையும் உலகம் முழுவதிலும் எதிர்பாராத விதமாக அடித்து தள்ளுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதற்கு காரணம் மனிதர்கள் புவி வெப்பமாதலை கட்டுப்படுத்த வேண்டும் என்கின்ற கருத்து பரவியதன் பின்னர் தான் அவர்கள் புவியை வெப்பமாக்குகின்ற வேகமானது அதிகரித்து செல்லுகின்றது. பெட்ரோல் டீசல் கார்களினால் வருகின்ற பாதிப்பு மிக உயர்வானது. இன்றும் அதை தவிர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வரவில்லை. எனவே உலகம் இதற்காக பலத்த விலைகளை கொடுக்கும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். இந்த காலநிலை உயர்வும் அதிக வெப்பமும் யாழ்ப்பாணத்தில் கூட இப்பொழுது இரவு பொழுதை கடும் வெப்பத்தில் கட்டிட காடுகளுக்குள் சந்திக்க நேரிடுகின்றது. பெருந்தொகையான வீடுகள் அமைக்கப்படுகின்றன. சீமந்து கட்டிடங்களாகவும் அகலமான சுவர்களாகவும் இவை இருப்பதனாலும் காற்றோட்டம், யாழ்ப்பாணத்திற்கான சூழ்நிலை, புவி வெப்பமாதல், எதிர்கால பருவநிலை போன்றவற்றை அடிப்படையாக சிந்திக்காமல் அழகையும் திரைப்படங்களில் வருவது போன்ற பிரமாண்டமான வீடுகளையும் உருவாக்குவதில் புலம்பெயர் தமிழர்கள் நாட்டம் கொண்டு இருப்பதனால் இது போன்ற வீடுகளை உருவாக்குகின்றார்கள் என்று சிலர் குறிப்பிட்டதையும் முகநூல்களில் வாசிக்க முடிந்தது. எது எப்படியோ குடிநீரை அதிகமாக குடித்து இந்த வெக்கையும் வெப்பத்தில் இருந்து தப்பிக்கொள்ள வேண்டும் என்பது முக்கிய விடயமாகும். இது TubeTamilலுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.